வணக்கம் நண்பர்களே. இப்போ புதிதாக 2026 வரக்கூடிய வாக்காளர் பட்டியலில் SIR படி அந்த ஃபார்ம் பிஎல்ஓஸ் நம்ம வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதை வாங்கி ஃபில்லப் பண்ணி நம்ம வந்து ஒரு ஃபார்ம் பிஎல்ஓ கொடுத்துட்டு ஒரு ஃபார்ம் நம்ம கையில் இருக்குது. இப்போ பிஎல்ஓஸ் எடுத்துகிட்டு போன அந்த ஃபார்ம் எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்டில் பதிவாயிருக்கான்னு சொல்லி எப்படி பார்க்குறதுன்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கேட்டாங்க. அது சம்பந்தமான ஒரு வீடியோ தான் இது. அது ரொம்ப சிம்பிளாக நம்ம மொபைல்லே வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்கள் மொபைலில் வந்து கூகுள் ப்ரௌசரை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் voters.eci.gov.in அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வர இந்த ஓட்டருங்கிற அந்த இதில் கிளிக் பண்ணால் எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். இதான் வந்து எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்டு. இது அப்படியே நம்ம வந்து கீழே வந்து அப்படியே மேலே ஸ்க்ரால் பண்ணால் இங்கே பாருங்கள், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் SIR 2026 அப்படின்ற இந்த காலத்தில் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற fill enumeration form green colour தெரியுது பார்த்தீங்களா? அதில் வந்து கிளிக் பண்ணிடணும். கிளிக் பண்ணோடனே இதில் முதல்ல வந்து நம்ம வந்து சைனப் பண்ணணும். ஏற்கனவே நீங்கள் சைனப் பண்ணியிருந்தீங்கன்னா லாகின் பண்ணால் போதும். ஓகே, சைனப் என்னன்னு சொன்னால் நீங்கள் இது வரைக்கும் பண்ணலைன்னு சொன்னால் இந்த சைனப்பில் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரு கீழே இருக்கிற இந்த கேப்சா கோடு கொடுத்து ரிக்வஸ்ட் ஓடிபின்னு கொடுக்கும்போது நம்ம மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணால் உங்களோட பேர் கேட்பாங்க. அந்த பேரை அதில் டைப் பண்ணி என்டர் பண்ணால் போதும். ஓகே, இப்போ ஏற்கனவே வந்து நான் வந்து இதில் பதிவு பண்ணியிருக்கேன். அதனால் நான் மொபைல் நம்பர் மட்டும் கொடுக்குறேன். லாகின் பண்ண போகிறேன். இப்போ கேப்சா கோட் அதாவது மறுபடியும் அடிக்கிறேன், JA57FV. இப்போ வந்து அவங்க ஓடிபி சென்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, வந்தாச்சு. ஓடிபி கொடுத்து வெரிஃபை அண்ட் லாகின் அதில் கிளிக் பண்ண உடனே இப்போ வந்து இது லாகின் பண்ணியாச்சு. மறுபடியும் இந்த இன்டர்ஃபேஸ்க்கு திரும்பி வருவோம். திரும்பி வந்தோடனே மறுபடியும் நம்ம வந்து கீழே வந்து அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணும்போது மறுபடியும் அந்த ஃபில் enumeration ஃபார்ம் அதில் கிளிக் பண்ணுங்கள். அதில் கிளிக் பண்ணோடனே நம்மளோட ஸ்டேட்டு கேட்கும், தமிழ்நாடு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து நம்மோட EPIC number, voter ID number இங்கே கொடுக்கணும் நம்ம.
கொடுத்து சர்ச் அடித்த உடனே இப்போ பதிவு ஆகலைன்னு சொன்னால் இந்த மாதிரி தான் வரும். ஓகே, பதிவு ஆச்சுன்னு சொன்னால் you are already registered அப்படின்னு சொல்லி வரும். ஓகே, அப்படி ஆகலைன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், கீழே மறுபடியும் இருக்கிற அந்த இதில் வந்து நம்மளோட மொபைல் நம்பரை மறுபடியும் கொடுத்து சென்ட் ஓடிபி அப்படிங்கும்போது மறுபடியும் ஒரு ஓடிபி வரும். ஓடிபி வந்திருக்கு. Verify OTP. Okay, அது கொடுத்த உடனே இப்போ கீழே கேட்குறாங்க, உங்கள் ஓட்டர் ஐடியில் இருக்கிற பேரும் ஆதார் கார்டில் இருக்கிற பேரும் ஒன்றா இருக்கான்னு சொல்லி கேட்பாங்க. நான் ஏற்கனவே சப்மிட் கொடுத்துட்டேன். அப்போ இங்கே சப்மிட் சொல்லி இதெல்லாம் பார்த்து நம்ம அது கரெக்டாக இருந்தால் சப்மிட் கொடுத்துடலாம். இப்போ நான் ஏற்கனவே சப்மிட் கொடுத்துட்டேன். அதனால தான் your enumeration forms has been submitted successfully, என்னோட சப்மிட் பண்ணியாச்சுன்னு சொல்லி சக்ஸஸ்ஃபுல்லின்னு சொல்லி காட்டுது. ஓகே, இவ்வளோதான் மேட்ரு. இதே மாதிரி நீங்களும் வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போது நீங்கள் ஒருத்தரை பார்த்துட்டு மறுபடியும் உங்கள் வீட்டில் இருக்கிற மனைவியோடதோ குழந்தைங்களோடதோ பார்க்கணுன்னு சொன்னால் இந்த இடத்துல அந்த ரீசெட் இப்போ தெரியுதுங்களா, அந்த ரீசெட் கொடுத்து மறுபடியும் அந்த ஸ்டேட்டை செலெக்ஷன் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவரோட EPIC number, voter ID number கொடுத்து சர்ச் கொடுத்தா அவங்களோடது ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஓகே, நன்றி.